ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு திருக்கணிதம் வாக்கியம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது. இந்த ரெண்டு பஞ்சாங்கத்தில் முக்கியமான வித்தியாசம் என்ன என்று நாம் பார்க்கலாம். அதாவது இரண்டுக்கு என்ன வித்தியாசம், இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதாவது மொத்தம் ரெண்டு பஞ்சாங்கம் இருக்குது, எல்லோருக்கும் தெரியும். ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணிதம். இந்த இரண்டு பஞ்சாங்கம், இந்த இரண்டுக்கு என்ன வித்தியாசம் என்றால் ஒன்றும் பெருசாக கிடையாது, எல்லாம் ஒன்று போல் இருக்கும். கொஞ்சம் நேரம் மாறுபடும், அவ்வளோதான் வித்தியாசம் ஒழிய மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதில் இந்த திதி நட்சத்திரம் பார்த்தோம்னால் சற்று நேரம் மாறுபடும், மற்றபடி ஒன்றும் இருக்காது. அதுபோல் இந்த பௌர்ணமி, அமாவாசை, விரத தினங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஏகாதசி, திருவோணம், சஷ்டி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரதோஷம், இவையெல்லாம் பார்த்தா ரெண்டு பஞ்சாங்கத்தில் ஒன்றா இருக்கும். பெரும்பாலும் எல்லாம் ஒன்றா வரும். சற்று ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் தான் மாறுபடும் ஒழிய மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப அது வேறையோ இது வேறையோன்னு குழம்ப வேண்டாம். இது ஒரு நுட்பமான கணக்கு. அந்த பஞ்சாங்கம் எழுதுகிறவங்களுக்கு தான் அதை பற்றி தெரியும். இது மிக மிக நுட்பமான ஒரு கணக்கு, எல்லோருக்கும் புரியாது. அதனால் அதை பற்றி நாம் குழம்பிக் கொள்ள வேண்டாம். அது போக இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருது பார்த்தீங்களா, அது எல்லாம் கூட ஒரே நாள் இருக்கும். திருக்கணிதம் சரி வாக்கியம் சரி ரெண்டுமே ஒரே நாளில். சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாதுன்னா ரெண்டுமே அப்போ தான் போட்டிருக்கோம். சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும் என்ன ரெண்டு பஞ்சாங்கத்தையும் அப்போ தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் கூட மாறுபாடு இருக்காது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தை நேரத்தில் டிஃப்ரெண்ட் இருக்குமே ஒழிய மற்றபடி வேறு ஒன்றும் வித்தியாசம் பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் இதில் முக்கியமான ஒரு வித்தியாசம் என்னென்றால் இந்த கிரக பெயர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, கிரக பெயர்ச்சி, அதாவது இந்த என்னது இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் மாறுபடும். பத்து நாள் வரும், பதினஞ்சு நாள் வரும், ஒரு மாதம் கூட வரும். இப்போ ரீசெண்டாக சனி பெயர்ச்சி நடந்தது. இதான் ரொம்ப வித்தியாசம் இந்த தடவை வந்திருக்குது. இந்த மாதிரி வித்தியாசம் இது வரைக்கும் வந்ததில்லை. இந்த தடவை தான் இவ்வளோ வித்தியாசம் வந்திருக்குது. ஒரு வருஷம் கிட்டத்தட்ட வந்துட்டு. ஆக்சுவலாக திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி எப்போ நடந்ததுன்னா இருபத்தொன்பது மார்ச் இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று நடந்தது திருக்கணிதப்படி. என்னாச்சு, சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிட்டார், பெயர்ச்சி ஆகிட்டார். இது திருக்கணிதப்படி நடந்து விட்டது. வாக்கியப்படி இன்னும் நடக்கவே இல்லை. வாக்கியப்படி சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கார், இன்னும் மீனத்துக்கு போகலை. இது ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். முதல்ல திருக்கணிதம் பாருங்கள், ரெண்டாவது வாக்கிய பஞ்சாங்கம், ரெண்டையும் போட்டிருக்கேன். ரெண்டையும் நல்லா அழகாக பாருங்கள், உங்களுக்கே புரியும். இதை பாருங்கள், பதினஞ்சு பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி ஒன்பது நாற்பத்தி நாலு இரவு மீன சனின்னு போட்டிருக்கப்பா. அதாவது சனி பகவான் மீன ராசிக்கு போகிறாரு. எப்போ? இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு. அது வரைக்கும் சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறாரு. அப்போது இரவு ஒம்பத்தி நாலு மணிக்கு நைன் ஃபார்ட்டி ஃபோருக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போயிடுவார், இங்கே போயிடுவார். ஸோ பதினாறாம் தேதி பாருங்கள், சனி பகவான் கும்பத்தில் இருந்தார் பார்த்தீங்களா, பதினஞ்சாம் தேதி மார்ச் இருபத்தொன்பது. இப்போ மார்ச் பங்குனி பதினாறு மார்ச் மாதம் முப்பதாம் தேதி சனி பகவான் இங்கே போயிட்டார் பார்த்தீங்களா, கும்பர மீன ராசிக்கு போயிட்டார். திருக்கணிதப்படி இது. அதன் பிறகு வாக்கியப்படி அது வேற மாதிரியாக இருக்கும். திருக்கணிதப்படி பஞ்சாங்கத்தில் சனி பெயர்ச்சி ஆயிட்டார். அதாவது கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு போயிட்டார். எப்போ? மார்ச் இருபத்தொன்பது நைட்டு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு. அதன் பிறகு இன்னும் அதே மாதிரி எல்லா தினங்களும் இருப்பார். கும்பத்திலேயே மீனத்திலே இருப்பார். சனி பகவான் மீனத்திலே இருப்பார். இது திருக்கணித பஞ்சாங்கப்படி. இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி உங்களுக்கு காட்டுறேன். இது வாக்கிய பஞ்சாங்கம், திருநெல்வேலி வாக்கிய பஞ்சாங்கமும் விஸ்வாவசு வருஷம். இதில் என்ன போட்டிருக்கு பார்க்கலாம். இதில் பாருங்கள், அதாவது என்ன போட்டிருக்கு, இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மீன சனி போட்டிருக்கா. மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மீன சனிக்கு போகிறாரு. எப்போ போகிறாரு அது இங்கே போட்டுருங்க பாருங்கள். அதாவது இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஏழு முப்பத்தி ஏழுக்கு சனி பகவான் மீன ராசிக்கு பிரவேசிக்கிறார் போட்டிருக்கா. அது வரைக்கும் இந்த சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்கிறார். கும்பத்தில், அதாவது இதை பாருங்க, கும்பத்தில் இருக்கிறார் சனி பகவான், கும்பத்தில் இருக்கிறாரா. அதன் பிறகு தான் மீனத்தில் போகிறாரு ஏழு முப்பத்தி ஏழுக்கு. ஸோ இதுதான் வித்தியாசம் வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும். இது வரைக்கும் ஆகலை. ஆனால் திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆயிட்டு வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆகலை. மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஆறாம் தேதி, மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பகவான் மீன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இவ்வளோதான். இதுதான் மெயின் வித்தியாசம். இதான் வரும் உங்களுக்கு. வேறு ஒன்றும் வாக்கியத்துக்கும் திருக்கணிதத்துக்கும் வராது. அதனால் நீங்கள் குழம்பே வேண்டாம். வாக்கியம் எப்போதும் கோயிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் எல்லாமே நடக்கும். அன்றைக்கி தான் திருநள்ளாறில் சனீஸ்வரன் ச சனி பகவானுக்கு விசேஷமான பூஜைகள் ஆராதனைகள்னால் அன்றைக்கி தான் நடைபெறும். அதன் பிறகு இதனால் நமக்கு என்ன என்றால், ஜாதகம் பார்க்கும்போது கொஞ்சம் அந்த பலன்கள் மாறும். ஏன்னா வாக்கியப்படி சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். ஜோசியர் கும்பத்தை வச்சு சொல்லுவார், சனி பகவான் கும்பத்தில் இருக்க வச்சு. திருக்கணிப்படி மீனத்தில் இருக்கிறார். ஸோ அந்த பலன்கள் கொஞ்சம் மாறும். மொத்தமாக இப்போல்லாம் ஜாதகம் எழுதுற எப்படி இருக்குன்னா, திருக்கணிதமோ வாக்கியமோ ஜோசியர் கரெக்டாக எழுதிடுவார். இவங்க வாங்கிட்டு வந்துடுங்க. அது எதன் அடிப்படையில் எழுதப்பட்டதுன்னு கேட்கறது இல்லை. அது ஜஸ்ட்டு கொஞ்சம் அவேர்னஸ் அதை பற்றி இருக்கணும், திருக்கணிதமாக வாக்கியமான்னு. இது போக கம்ப்யூட்டர் ஜாதகம் ஒன்று இருக்குது, அது எப்படின்னு தெரியாது. பொதுவாக மேனுவல் ஜாதகம் பெஸ்ட்டு. அதெல்லாம் அந்த காலத்தில் ஜாதகம் எழுதும்போது அந்த ஜாதகம் பற்றி எழுதுவாங்க முதல்ல. அதுபடி ஜனனி சர்ம சௌக்கியானாம் பதவி புண்ணிய பூர்வனாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகான்னு எழுதிட்டு அதெல்லாம் எழுதுவாங்க. மேனுவல் தான் கரெக்டாக ஓரளவு கரெக்டாக வரும். நீங்கள் கேட்டலாம், வாக்கியப்படி எழுதியிருக்கீங்களா திருக்கணிதப்படி எழுதியிருக்கீங்களா நீங்கள் கேட்டால் ஜோசியர் சொல்லிடுவார். பெரும்பாலும் திருக்கணிதப்படி தான் எழுதுறாங்க. ஆனால் தெற்கு பக்கம் போயிட்டீங்கன்னா எல்லாமே வாக்கியம்தான், வாக்கியப்படி தான் மேக்சிமம் எழுதுறது. ஆனால் இன்னும் சில ஊர்களை வாக்கியப்படி தான் எழுதிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் திருக்கணிதமாக வாக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது கன்ஃபியூஸ் இல்லாமல் உங்களுக்கு நல்லா இருக்கும். வேறு ஒன்றும் கிடையாது. ஜாதகத்தில் கிரக பேச்சு தான் கொஞ்சம் மாறுமே ஒழிய மற்றபடி திதி நட்சத்திரம் தான் பார்த்தோம்னா ரொம்ப மாறாது, கொஞ்சம் தான் மாறும். அதனால் பாதங்கள் கூட மாறும், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதனால் ஜாதகம் எழுதும்போது நீங்கள் எதை பற்றி எதை வச்சு எழுதுறீங்கன்னு கேட்டீங்கன்னு ஜோசியர் சொல்லிடுவார். வாக்கியப்படி எழுதியிருக்காரு இல்லை திருக்கணிப்படி எழுதியிருக்காருன்னு சொல்லிடுவார். இந்த பஞ்சாங்கம் வச்சு எழுதியிருக்காருன்னு சொல்லிடுவார். நிறைய பஞ்சாங்கம் வருது, அதனால் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. எதாலும் பார்த்து எழுதப்பட்டு நீங்கள் தெரிந்து கொள்வது என்பது இதையெல்லாம் பற்றி கொஞ்சம் தெரிந்து கொள்வது மிக மிக நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மங்களானி பவந்தி.